வணக்கம். முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சாரி தல, அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன், சொல்லக்கூடாது. முதல்ல இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் விகர்ணன், சொக்கண்ணன், ஓனர்மா ஆண்ட்ரியா மேடம், வெற்றிமாறன் சார், கவின், எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பார்க்கறதுலாம் பெரிய பெரிய தலையாகுது, என்ன பேசுறதுன்னு தெரியல. முதல்ல விகர்ணன் கிட்ட இருந்து போயிடலாம். இந்த படத்துல ஆமாண்ணே, இந்த படத்துல ஒவ்வொரு சீனும் அது என் சீனை ரசிச்சு ருசிச்சு உள்ள டீப்பா போய் ஷூட் பண்ண வரல. நானும் அப்பப்போ சொன்னேன், இவனே இது வெற்றிமாறன் சார் படம்டா, நீ இந்த மாதிரி படம் எடுத்துட்டு இருக்க அப்படின்ட்டு. ஆமா ஆமா இல்லை, அப்ப இன்னொரு நாலு டேக் போலான்ட்டு எக்ஸ்ட்ரா எடுத்தாங்கல்ல. அது படம் பார்த்தா தான் தெரியும். விகர்ணன், உங்களுக்கு ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக. இந்த படம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஆர்டி ராஜசேகர் சார் பற்றி சொல்ல வேணாம். நான் ஒரு படம், மூணாவது படம் பண்ணுறேன், நெற்றிக்கண், ருத்ரன், இது மூணாவது படம் சார். அவரை பற்றி நம்ம எதுவுமே சொல்ல வேணாம். இயக்குனர் சங்கர் மாதிரி அவர் அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கார் கேமராவில். சார் ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு. பவன், பவன் வந்து எனக்கு 20 வருஷமா தெரியும் தலை. நானும் அவர் டான்சர் தலை, பெரிய டான்சர். ஒண்ணு அவர்கிட்ட கத்திய கிடப்பாரியை கொடுத்து சார் வில்லனாவே காமிச்சிருக்கிறீங்களா சார், பெரிய டான்சர் சார் அவரு. ஆனா கத்தியெல்லாம் வச்சுட்டு கத்தாம ஒரு வில்லத்தனம் பண்ண பாத்தியா நீ, என்ன சூப்பர் என்ன, ரொம்ப சந்தோஷம். தானு சார் இருக்காரு, ப்ரொடியூசருக்கெல்லாம் ப்ரொடியூசர் அவரு, ப்ரொடியூசருடைய சூப்பர் ஸ்டார் சொல்லுவேன் சார். நானும் மீரன் சார் ஸ்ட்ரீட்ல தான் வந்துக்கிறாங்க. ஆமா, அதே 5ஆம் நம்பர் தெருதான். ரொம்ப நன்றி. ஏன்னா அவர் வந்து சினிமாவில் வந்து 4 ஷீட்டு 6 ஷீட்ல முன்னாடி அடிச்சிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் 24 ஷீட் அடிக்கிற அவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி தான் எங்களுக்கெல்லாம் ஒரு ட்ரீம். அப்போ நான் மீரன் சார் ஸ்ட்ரீட் தானு சார் மாதிரி ஒரு ப்ரொடியூஸ் பண்ணணுன்ட்டு எல்லாருக்கும் அவர் தான் ஒரு வழிகாட்டி மாதிரி சொல்லுவேன் நான். கதிரேசன் சார் வணக்கம் சார். வேற யாரை பற்றி பேசுறது? ஜிவி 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 தமிழ் சினிமாவின் வைரம் மாதிரி நீங்கள் என்ன ஏற்கனவே ரெண்டு ரெண்டு நேஷனல் அவார்டு இல்லை? ஆமாம், இதுக்கப்புறம் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன thank you Sethu அண்ணன். ஆமாம் தெரியும். சரி சேது மாமா கூட சொல்லிக்கலாம். சேது மாமா வந்து அவர் கூட நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன். அவர் எனக்கு நம்ம நடிக்கிறதுல அவர் பாராட்டுறதுக்குன்னா அது சேது மாமா தான். நம்ம நடிச்சு ஒரு ஃபோன் பண்ணாலும் அது அவர்கிட்ட தான் வரும். ரொம்ப நன்றி. அவரோட ஒரு படம் பண்ணேன். வாழ்க்கையிலையும் யதார்த்தமா இருப்பாப்புல, நடிப்புலையும் யதார்த்தமா இருப்பாப்புல. நான் எப்படியாவது எங்கள் டேரக்டர்கிட்ட கோத்துடணும்னு நினைக்கிறேன், முடிய மாட்டேங்குது.
நான் ஒரு வீடியோ பார்த்தேன், இந்த டிஆர் நானா கோபி கிட்ட பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டால் எப்படி காலில் உயர்த்துன்ட்டு அழகாக சொன்னீங்க. நான் நேற்று கூட சண்டை போட்டு இந்த வீடியோ காமிச்சேன். சேது பாரு, இந்த மாதிரி எவ்வளோ அழகாக பேசியிருக்காரு, எப்படி காலில் உயர்த்துன்ட்டு. தயவு செஞ்சு காலில் உயர், நீ ஃபர்ஸ்ட் காலில் உயர்டான்னு சொன்னா என்ன, அந்த வீடியோலாம் பார்த்தா கோர்ட்டில் பாதி பேர் டைவர்ஸே வாங்க மாட்டான் போல இருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது மாமா, சூப்பராக இருந்தது. அது ஆண்ட்ரியா மேடம் சொல்லணும். அவங்கள பற்றி சொன்னால் வடசென்னை மொத்தமே ஒரே டைலாக்ல முடிச்சிருப்பாங்க. நான் ராஜ பொண்டாட்டிடா அப்படின்ட்டு ஒரே டைலாக்ல அந்த பட கதையே இருக்கும். மேடம், இந்த படம் அவர் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு பணம் கொட்டு கொட்டு கொட்டும். Don't worry. Vetrimaaran sir, Vetrimaaran sir வந்து தமிழ் சினிமாவில் நம்ம வந்து ஒரு காலை தூக்கி விட்டுக்கலாம் எப்பவுமே. எந்த ஸ்டேட்டுக்கு போனாலுமே எங்கள் ஏரியாவில் ஒரு வெற்றிமாறன் ஒருத்தர் இருக்காரா, அந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்த சொல்லிக்கலாம். சார், இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி சார். அதுவும் நான் வந்து உங்கள் படத்தில் நடிக்க முடியலனாலும் உங்கள் ப்ரொடக்ஷனில் நீங்கள் வந்து ஒரு பார்த்து ஒரு கரெக்ஷன் பண்ணுறீங்கல்ல, அதுவே பெரிய சந்தோஷமான விஷயம். இதுக்கப்புறம் எங்கள் டேரக்டரு நம்ம வேற என்ன, நம்ம வாழ்க்கை, நம்ம இன்னைக்கு நிற்கிற இடம் எல்லாமே அவர் கொடுத்தது தான். சார் ரொம்ப நன்றி. கவின் வந்து எல்லாம் அதை வந்து நம்ம வீட்டு பையன் மாதிரி, நான் பாராட்டாம யார் பாராட்ட முடியும், அந்த மாதிரி நம்ம உரிமை எடுத்துக்கலாம். கவின், இந்த படமும் உனக்கு ரொம்ப மெச்சூரிட்டியாக இருக்கு. கூட நடிக்கிறவன் நாசமாக போகாம பார்த்து, நாசமாக போக விட்டுறாம என்னைய கையை பிடிச்சி ஐயோ அப்புறம் இந்த மாதிரி டைலாக் பேச விடாம என்னை வந்து ஒரு சட்டிலா ஒரு நடிக்க வச்ச. இதே மாதிரி தான் சேது என்ன பண்ணுவாங்கள, கூட நடிக்கும்போது நம்ம அவர் கையோட சேர்த்து அணைச்சிக்குவாங்கள, அது வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த படம் வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய படமா அமையும். இது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் நீங்க சைன் பண்ணிக்கிற எல்லா படமும் ரொம்ப நல்ல படமா அமையும். நன்றி, வணக்கம்.
ரெடின், இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன டாஸ்க் தான் ரெடின். இப்போ என்ன பண்ண போறோம்னா, இப்போ ஒரு மாஸ்க் உங்க கையில கொடுக்க போறோம். இந்த மாஸ்க் கொடுத்த உடனே நீங்க அந்த நபராகவே மாறிட போறீங்க.
இதுதான் கஷ்டம்.
அந்த நபரா மாறின உடனே முதல்ல நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்றதான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஓகே, முதல்ல நீங்க மாறக்கூடிய நபர் ஜிவி பிரகாஷ் அவர்கள். அவருடைய மாஸ்க போடுறீங்க, உடனே ஜிவி பிரகாஷா மாறிடுறீங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க?
சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு.
சூப்பர். ஓகே, அடுத்தது வந்து ருஹானி சர்மாவுடைய மாஸ்க் போட்டுக்கிறீங்க.
அவங்க தெரியல எனக்கு, அவங்க தான் ஹீரோயின் அந்த படத்துல.
ஆமா, என்ன பண்ணுவீங்க? ருஹானி சர்மா மாறிடுறீங்க.
அதான் இப்போ ஆடினாங்க டான்ஸு, அப்படி அவ்வளோதான் பண்ணோம், வேற என்ன பண்ணோம்?
ஓகே, அடுத்தது ஆண்ட்ரியா மேடமா மாறுறீங்க.
அதான் சொல்லிட்டேனே. ஏம்பா இப்போ மாஸ்க்கை போட்டு தான் பேசுனேன், நீ நம்ம புதுசாக ஒரு மாஸ்க்கை போட சொல்ற.
இது புதுசு, வேற மாதிரி. ஓகே, கவின் சார் மாறுறீங்க.
அதுதான் நான் இப்போ பண்ணிட்டு இருந்தேன்.
நீங்க அதை பண்ணல, வேற மாதிரி.
வேற என்ன பண்ணோம்?
இப்ப கவின் சார மாறிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க காலையில எழுந்த உடனே?
காலைல எந்திரிச்சோன்னு என்னடா பண்ணுவ?
அதான் தெரியும். காலைல எந்திரிச்சா தானே, மதியானம் தானே எந்திரிப்போம்.
ஓகே, விஜய் சேதுபதி சாரா மாறிடுறீங்க.
ஆனா என் தலைவன், என் தலைவனை நான் டேமேஜே பண்ண மாட்டேன்.
சரி, வெற்றிமாறன் சார்.
ஐயோ, கரண்ட்ல கை விடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அங்கெல்லாம் போகவே போகாதீங்க.
Okay, last and final Nelson சாரா மாறிடுறீங்க.
ஐயோ, நான் வீட்டுக்கு போனோம், இன்னும் நிறைய படம் பண்ணோம், நிறைய சாப்பாடு சாப்பிடணும். நம்ம பிளேட்ல சாப்பாடு தீர்ந்துச்சுன்னா தலை ஒரு ஒரு ரூபாய் பிச்சை போட்டு ஒரு வருஷத்துக்கு சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லுவேன். அது கெட்டுறதம்மா.
சரி, நல்லா இருக்கீங்க, சௌக்கியமா இருக்கீங்க, இப்படியே நீங்க இருக்கணும். வாழ்த்துக்கள், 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 மனமார்ந்த நன்றிகள். Thank you, thank you so much, thank you.
Thank you, thank you.